ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்து பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய இலந்த மரத்தை பார்த்துங்க. இந்த சீசனில் வந்து இலந்த பழம் வந்து நிறைய இருக்கும். இதுலேயும் இருக்குதான்னு சொல்லி நீ வண்டி நிறுத்தி பார்த்தா அவ்வளோ இலந்த பழம் கொட்டி கிடந்துச்சுங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் மரத்துலேயே பழுத்து காய்ச்சி தொங்குச்சு. நாம் இதை விட்டுட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பறித்தேன். நம்ம நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் ஃப்ரூட்ஸ்னால் இந்த இலந்த பழம் தாங்க. நம்ம காலத்து ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலந்த பழம், புளியங்காய், நெல்லிக்காயின்னு சொல்லி இதான் நம்மளுக்கு ஸ்நாக்ஸாக இருந்துச்சு. எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு ஸ்கூலில் பறித்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இந்த மாதிரி இலந்த பழம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறது மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பக்கத்துலேயே நெல் வயல் இருந்துச்சு, கீழே எல்லாமே கொட்டி கிடந்துச்சுங்க. நானும் நம்மளுக்கு தேவையான பழம் எல்லாமே நல்ல பழமாக பார்த்து பறிச்சுக்கிட்டேன். இன்னும் மரத்துலேயும் நிறைய காய் இருக்குது, பச்சைக்காய் நிறைய இருக்குங்க. நம்மளுக்கு தேவையானது எல்லாமே இப்போ கீழே கிடந்துச்சு. நிறைய நல்ல பழமாக பார்த்து பொறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இந்த இலந்த பழம் பார்த்திங்கன்னா இலந்த பழம் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இலந்த பழம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. மரம் பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாக இருக்குதுன்னு. அடிமரத்தை பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள். யாரெல்லாம் இந்த இலந்த பழம் பறித்து இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய இலந்த பழம் பறித்து எடுத்தாச்சு. கீழேயும் நிறைய பழம் இருந்துச்சு, அதையும் பொறுக்கி எடுத்தாச்சுங்க. நாம் போட்டுட்டு வந்த துண்டுலேயே எல்லா பழத்தையும் பறித்து அந்த துண்டுலேயே போட்டுக்கிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.